ஸோ ஒருத்தர் இறந்த உடனே தன்னுடைய ஆன்மா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மத்திய லோகத்துக்கு தான் ஃபர்ஸ்ட் போகும். அங்க போய் வெயிட் பண்ணும். யம தர்மனே வந்து இந்த 4 லோகத்துல இவங்க இருக்கும்போது ஆடி மாசம் வந்து அவரே வழி அனுப்புவாராம், போ உன் குடும்பத்தை பார்த்துட்டு வா,
பார்த்து
நான் ஆடி மாசம் கொடுத்துட்டேன், அம்மா ஆவணி மாசம் கொடுக்கல, புரட்டாசி மாசம் கொடுக்கல அப்படின் போது அந்த ஆத்மா தன்னை மீறி அழுகும். நம்ம வீட்டுல ஒரு பெட் அனிமல்ஸ் வளர்த்துக்கிட்டே இருக்கும். ஒருத்தர் இறந்துட்டாங்க நம்ம குடும்பத்துலன்னா அந்த ஆன்மா நாய்க்குள்ளதான் போகும். புரட்டாசி 1லேருந்து அந்த அமாவாசை வரைக்கும் வீட்டுக்குள்ள வந்து தங்குவாங்க. அந்த 15 நாள் நம்ம வீட்டுக்குள்ள நம்ம இறந்த மூதாதையர்கள் வாசம் செய்வாங்க. சுமங்கலி பெண்கள், கன்னி பெண்கள் தர்ப்பணம் கொடுக்க கூடாது. அது கொடுத்தா அந்த குடும்பமே விளங்காம போயிடும். இந்த தர்ப்பணம் கொடுக்கறனாலும் சரி, அமாவாசை கும்பிட்றனாலும் சரி, சுமங்கலி பெண்கள் சமைக்கலாம். ஆனா யார் கர்த்தாவோ அவங்க சாப்பிடக்கூடாது.
YouTamilbakthi நேயர்களுக்கு வணக்கம். மக்கள் நிறைய விஷயங்கள் நம்ம கிட்ட திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, aadi amavasai பத்தி நிறைய விளக்கங்கள் கேட்டு சொல்ல சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர்கிட்ட நிறைய விளக்கங்கள் கேட்டு நம்ம சொல்லியிருக்கோம். இருந்தாலும் ஆடி அமாவாசையில நிறைய சிறப்புகள் இருக்கு. அன்னைக்கு நாங்க என்ன பண்ணணும், அன்னைக்கு நாங்க திதி கொடுக்கலாமா, அந்த ஒரு வருஷம் ஃபுல்லா நாங்க திதி கொடுக்கல, aadi amavasai அன்னைக்கு நாங்க திதி கொடுக்குறோம், அது எவ்வளவு தூரத்துக்கு பலனை கொடுக்கும், அது எவ்வளவு தூரத்துக்கு நல்லது, பெண்கள் கொடுக்கலாமா அப்படிங்கிற நிறைய கேள்விகள் எழுந்திருக்கு.
பலன் தரும்.
அதனால ஆடி அமாவாசையை பத்தி சில கேள்விகள் நம்ம ரேவதி ராஜேஷ் கண்ணா அவங்க கிட்ட கேட்டு உங்களுக்கு தெளிவான விளக்கம் கொடுக்கலாம் நம்ம அவங்கள கூப்பிட்டுருக்கோம். வாங்க அவங்க கிட்ட போலாம். வணக்கம்.
வணக்கம்.
aadi amavasai பத்தின நிறைய கேள்விகள் நிறைய பேர் கேட்கிறாங்க மேம். நிறைய பேர்கிட்ட aadi amavasai பத்தின விளக்கங்கள் நாங்க கேட்டு சொல்லியிருக்கோம். இருந்தாலும் ஆடி அமாவாசையில குறிப்பா முக்கியமா இதை தான் செய்யணும், இதை செய்யக்கூடாது, இதை செஞ்சா இவ்வளோ பலன் கொடுக்கும், இதை செஞ்சா ரொம்ப தப்பு அப்படிங்கிறத மக்களுக்கு தெளிவா சொல்லுங்களேன். aadi amavasai அன்னைக்கு என்னதான் செய்யணும்?
ஸோ YouTamilbakthi நேயர்களுக்கு வணக்கம். ஸோ aadi amavasai 12 அமாவாசை ஒரு வருஷத்துக்கு. இந்த ஒரு 12 அமாவாசையில இந்த ஆடி அமாவாசைக்கு ரொம்ப விசேஷமா பேசுறாங்க. ஸோ முக்கியமா என்ன சொல்லுவாங்க, aadi amavasai, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை. ஸோ இதை வந்து நம்ம வேறு கதைகளாக பார்த்தோம். இப்போ வந்து ஆடி அமாவாசைனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆடி மாதம் அப்படின்றது தட்சிணாயனம் பிறக்குது, இருள் தொடங்கக்கூடிய காலகட்டம். அதாவது இதை வந்து கொஞ்சம், ஏன்னா இதை யாரும் பார்த்தவங்க கிடையாது, யாருமே பார்த்த இன்ட்யூஷன் வழியா நம்ம ஒரு தியானம் வழியா தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆத்மாவோட பேசுறது அது மூலியமா தெரிஞ்சுக்கிட்ட விஷயம்னு எடுத்துக்கலாம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஈரேழு உலகம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் நம்ம. அதுல மத்திய உலகம் தான் நம்மளோட பூமி. நம்ம பூமிக்கு மேல 7 உலகம் இருக்கு, கீழே பாதாளத்துல 7 உலகம் இருக்கு. இப்ப ஒரு உயிர் இறக்குது அப்படின்னாக்கா அந்த ஆன்மா வந்து ஃபர்ஸ்ட் புவர்லோகத்துக்கு போனாதான் சொர்க்கலோகத்துக்கே போக முடியும்.
ஆமா,
அதுக்கு முன்னாடி 4 லோகம் இருக்கு. மத்திய லோகம், நரக லோகம், பிரேத லோகம், இதெல்லாம் இருக்கு. ஸோ ஒருத்தர் இறந்த உடனே தன்னுடைய ஆன்மா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மத்திய லோகத்துக்கு தான் ஃபர்ஸ்ட் போகும். அங்க போய் வெயிட் பண்ணும். அதாவது நம்ம வந்து என்ன செய்யறோம்னா, தர்ப்பணம் முடிச்சா முடிஞ்சு போயிடுச்சு, 16ஆம் நாள் காரியம் முடிஞ்சா அந்த ஆன்மா வந்து தன்னோட கர்மா படி அந்த லோகத்துல காத்துட்டு இருக்கும்.
வெயிட் பண்ணும்.
ஆமா, எப்ப வந்து இந்த லோகத்துக்கு பித்ருலோகத்துக்கு அனுப்புவாங்க, நம்மளோட கர்மாவை பார்ப்பாங்க, நம்மளுக்கு பனிஷ்மெண்ட்டா இல்ல அடுத்த பிறவியா இல்லைன்னா சொர்க்கலோகமான்றதுக்கு வெயிட் பண்ணும். ஸோ அங்க வெயிட் பண்ணக்கூடிய காலகட்டம் தான் நம்ம ஃபர்ஸ்ட் கொடுக்குற தவசம்.
ம்.
நம்ம முதல்ல கொடுக்க, அதாவது ஒருத்தர் இறந்ததுலேருந்து அமாவாசை மட்டும் கும்பிடுவோம் நம்ம அவங்களுக்கு.
வருஷம். ஆமா ஆமா.
அந்த அமாவாசை, அந்த 12 அமாவாசை ஒருத்தர் ஒரு மகனோ இல்லை மனைவியோ கரெக்டா பண்ணி முடிச்சிட்டாங்கன்னா ஓகே, உன்னோட இது வந்து டிக்கெட் கிடைச்சிருச்சு, நீ பிரேத லோகத்துக்கு போ அப்படின்னு அந்த ஆத்மா போகும். இதுல ஒரு அமாவாசை நம்ம குவிட் பண்ணிட்டாலும் அது அங்கேயே ஸ்டக் ஆயிடும்.
அச்சச்சோ. ம் ம்
இதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம். ஸோ இது முடிச்சதுக்கு அப்புறமா பிரேத லோகத்துக்கு போகும்போது அங்க வந்து அவருடைய கர்மாக்களை வந்து பரிசோதிக்கப்படும், வாதாடப்படுவாங்க. இவங்க இது பண்ணாங்க பண்ணலை அதுன்றதுலாம் நடந்துட்டு இருக்கும். இதுதான் இரண்டாவது வருஷத்துக்கான தவசம்.
ம்.
இரண்டாவது வருஷத்தோட தவசத்துல வந்து நம்ம என்ன தானங்கள் கொடுக்குறோம், என்ன பொருட்கள் அந்த ஆத்மாக்கு. நம்ம எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ கொடுக்குற காய்கறி தான் ஒரு வருஷத்துக்கு சாப்பாடுன்னுவாங்க. என்னென்ன காய்கறிகள் அந்த இடத்துல வைக்கப்படுதோ அதோட மதிப்பீடை பொறுத்து அவருக்கு அங்க கர்மா கெட்ட கர்மா கொஞ்சம் குறையத்துக்கோ இல்ல கூடத்துக்கோ ஏற்படும்.
ஸோ அந்த காய்கறியிலுமே இருக்கு.
எஸ், அதுதான் அந்த பொருட்கள் எல்லாம் முடிஞ்சிச்சா அதோட பனிஷ்மெண்ட்.
சரி, ஓகே. அது வந்துட்டு அவங்க எப்படி கண்டுபிடிப்பாங்க? ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய விஷயம் ஐயர் சொல்ல, ஐயர் எழுதி கொடுக்கறத வாங்கிட்டு வருவாங்க. ஐயர் எழுதி கொடுப்பாரு, தேன் வாங்கிட்டு வாங்க, அந்த தர்ப்பணம் பண்ற அந்த இது வாங்கிட்டு வாங்க, புல்லு நெல்லு என்னென்னமோ எள்ளு
இல்ல, நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோல பேசியிருக்கோம், எந்த காயெல்லாம் காயின்னு முடி பீக்கங்காய், பூசணிக்காய் அதெல்லாம் அதை கொடுக்கணும்.
காயின் முடிகிற காயெல்லாம். ஆமா ஆமா.
ஏன்னா பூல கணிச்ச காயை தான் வைக்கணும்.
ம் ம் ம்
அவரை பூல வந்த அவரை, அந்த முருங்கைக்காயெல்லாம் வைக்க மாட்டாங்க. முருங்கை பூல தான் வருது. பட் ஆனா காயின்னு முடிக்கக்கூடியது பூசணி, மஞ்சள் பூசணி, அவரைக்காய், பீர்க்கங்காய், பலா கொட்டை, பிரண்டை, இந்த மாதிரி காய்கறிகள் எல்லாம் அதுல இருக்கணும்.
கண்டிப்பா.
மொத்தம் வந்து என்ன சொல்லுவாங்க, நம்மளுக்கு வந்து ஒரு அறிகுறியா, சாரி, ஒரு அறிகுறியா ஆருத்ராக்கு 21 காய்கறி வைப்போம், எல்லாம் வைப்போம்.
21 காய். ஆமா, ஆருத்ர தரிசனம். ஆமா.
ஏன்னா முக்தி கொடுக்கக்கூடியவன் சிவபெருமானு. அந்த ஆருத்ரால என்னென்ன காய்கள் இருக்கோ அது இங்க வைக்கணும்.
சரி, ஓகே.
ஸோ அதுதான் ஃபர்ஸ்ட் திங்கே அதான்.
சரி.
இந்த காய் இல்லை உன் லிஸ்ட்ல 2 மாசம் உட்காரு அப்படின்னு உட்கார வச்சிருவாங்க.
ம் ம் ம்
ஸோ அது முடிச்சதுக்கு அப்புறமா பனிஷ்மெண்ட் இருக்கு அப்படின்னா நரகலோகம்.
ம்
அது நரகலோகம் எப்படி பிறப்பாங்க? அங்க போய் அடிக்கிறதுக்குலாம் ஆள்லாம் கிடையாது. பிறவி நாயா பன்னியா மாடா எப்படி பிறக்கிறாங்களோ பிறந்த உடனே செத்து போறது, அடிபடுறது. இப்போ நாய்னா ரோட்ல போகும்போது ஒரு பைக்ல அடிச்சுட்டு போறாங்கன்னா அது அதோட கர்மாவை அனுபவிக்கிறது தான். நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன நினைப்போம்னா குழந்தைக்கு சுத்தி போடுறோன்ட்டு. ஒரு குழந்தைக்கு ஒரு சாப்பிட்டு முடிச்ச கடைசி அன்னத்தை சுத்தி அதுக்கு என்ன கர்மா இருக்கோ சுத்துறதை அந்த நாய் சாப்பிட்டு செத்து போகும்.
ம் ம் ம்
அதோட கண்டத்தை அது வாங்கிக்கும். அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. அந்த மாதிரி நரகலோகம் அது முடிஞ்சதுக்கு அப்புறமா ஓகே எல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போறதுதான் பிரேதலோகம்.
பிரேதலோகம்.
ஆமா, ஆஹா, புவர்லோகம் போனாதான் சொர்க்கலோகம்.
கடைசியா போறதுதான் பிரேதலோகமா? ஆ,
பிரேதலோகத்துல போயிட்டு அவங்க அங்க எவ்வளவு அமைதியா சாந்தியா இருக்காங்க அப்படிங்கிறத முடிச்சதுக்கு அப்புறம் அதுலயும் தீர்மானிக்கப்பட்டுதான் பூலோக பூமி அடிலோகத்துக்கு போறதா இல்ல புவர்லோகத்துக்கு. புவர்லோகத்துல சித்தர்களும் மகான்களும் வாழக்கூடிய இடம், அங்க போறதான்றத மறுபிறவி இல்லாத பிறப்ப அந்த இடத்துல போய் சேர்ந்துடுறது.
சேர்ந்துடுறது.
அதுதான் நட்சத்திரங்கள்னு ஒரு லாஜிக்கும் இருக்கு.
ஓகே ஓகே.
ஸோ இதுலதான் நம்ம என்ன பண்றோம் இவங்களுக்கு, அதாவது யம தர்மனே வந்து இந்த 4 லோகத்துல இவங்க இருக்கும்போது ஆடி மாசம் வந்து அவரே வழி அனுப்புவாராம், போ உன் குடும்பத்தை பார்த்துட்டு வா, போர்லோகத்துக்கு போயிட்டா வர தேவையில்லை.
பார்த்துட்டு வா. ஆ.
ஸோ போயிடுவாங்களாம். எப்படி அனுப்புவாரானா தங்க தேர்ல உட்கார வச்சு சூரியனோட கதிர்வீச்சு, அந்த சூரியனோட கதிர்வீச்சு வந்து நம்மளுக்கு தூசியா தெரியும், கதிர்வீச்சு வழியா அனுப்பி வைப்பாராம்.
ம். Okay okay.
அனுப்பி வைக்கப்பட்ட போது ஆடி மாசம் 1ஆம் தேதி அவங்க வந்து தட்சிணாயனம் பிறந்தானா அனுப்பி வைக்குவாங்களாம்.
ம் ம்.
ஸோ அனுப்பி வைக்க போட்ட போது அந்த ஆத்மாக்கள் வாசல்லே நிக்குமா.
ஸோ அது உண்மைதான், வாசல்லே நிற்கிறது உண்மைதான்.
உண்மைதான், கண்டிப்பா உண்மை.
ஓகே.
வாசல்லே நிக்கும். நீ அந்த இடத்துல சாமி கும்பிடல, அவங்களுக்கு ஒரு படையல் போடல அப்படிங்கிற போது, அதாவது என்ன செய்வாங்கன்னா, இந்த ஆடி மாசம் aadi amavasai கும்பிட்டுட்டா கிடையாது, ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை இருட்டு இருள் நிறைந்த மாதங்கள் இந்த 6 மாசம்.
ஆஹா. அவனி, புரட்டாசி, ஐப்பசி.
அதுலதான் அவங்க நம்ம கூட உட்கார போறாங்க. ஒரு 6 மாசம் நம்மளோட உட்கார போறாங்க. அந்த அமாவாசைக்கு நீங்க ஒழுங்கா வழிபாடு பண்ணல, நான் ஆடி மாசம் கொடுத்துட்டேன், அம்மா ஆவணி மாசம் கொடுக்கல, புரட்டாசி மாசம் கொடுக்கல அப்படின் போது அந்த ஆத்மா தன்னை மீறி அழுகும்.
ஓகே.
நிறைய பேரோட சிம்டம்ஸ் என்னன்னா நாய் ஊழடும்.
ஆமா, நாய் அழுகும்.
நாய் ஏன் அழுதுகிட்டே இருக்கு, ஐயோ என்ன பிரச்சனை? வயசானவங்க சொல்லுவாங்க இந்த மாதிரி அழுகக்கூடாது, ஏதோ கெட்ட சகுனமாச்சேன்னு.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது எல்லாம் இந்த ஆன்மாக்கள் தான்.
So okay okay.
இன்னொரு கர்மா விதிப்படி பாத்தீங்கன்னாக்கா, நம்ம வீட்டுல ஒரு பெட் அனிமல்ஸ் வளர்த்துக்கிட்டே இருக்கும், ஒருத்தர் இறந்துட்டாங்க நம்ம குடும்பத்துலன்னா அந்த ஆன்மா நாய்க்குள்ளதான் போகும்.
ம்
அதுக்கப்புறம் அந்த நாய் அங்கே இருக்காது, ஓடி போயிடும், இல்லை செத்து போயிடும். நிறைய பேர்கிட்ட கேட்டிங்கன்னா ரிசர்ச்சாகவே பண்ணி பார்த்தோம் நம்ம. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாய் ஊழையிட்டு அழுகுறது, வீட்டில் கண்ணாடி உடையிறது, இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அப்போ வந்து நம்ம பித்து கடமை ஏதோ ஒன்று பண்ணலை, சரி நம்மளுக்கே சாப்பாடு இல்லை, எப்படி நான் அவங்களுக்கு பண்ணுறதுன்னு ஒரு கொஸ்டின் வரும். அதுக்கு தான் குளத்தங்கரை, எல்லா கோவில்லையும் ஒரு குளத்தங்கரைன்னு வச்சது இதுதான். அந்த எள்ளை எடுத்து பித்ரு பேரை சொல்லி தண்ணியில இப்படி ஊத்துனாலே போதும். அந்த எள்ளு ஏன் தரையில ஊற்றக்கூடாதுன்னா அது முளைச்சி வந்தா பிரச்சனை. தண்ணியில போட்டுட்டு அது போயிடும், அது மீனோ ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு போயிடும். ஸோ அந்த தர்ப்பணங்களை கரெக்டாக கொடுக்கறத இது வந்து கலெக்ட் பண்ணி வச்சுப்பாங்களா இவங்க. இவங்க வந்து அழுதுகிட்டே இருப்பாங்க, சாபம் விட்டுக்கிட்டே இருப்பாங்க. கடைசியாக தை மாதம் வந்து அந்த புரட்டாசி மாதம் வந்தான புரட்டாசி 1லேருந்து அந்த அம்மாவாசை வரைக்கும் வீட்டுக்குள்ளே வந்து தங்குவாங்க. அந்த 15 நாள் நம்ம வீட்டுக்குள்ள நம்ம இறந்த மூதாதையர்கள் வாசம் செய்வாங்க, முக்தி அடையாத மூதாதையர்கள்.
சரி.
அது முடிஞ்சு தை மாசம் வந்து யமதர்ம திரும்ப கூப்பிடும் போது சபிச்சுட்டு போவாங்களாம், என்னை இவன் கும்பிடல, என்னை இவன் வழிபாடு செய்யல, என்னை நினைக்கல, எனக்கு உண்டானதை ஒண்ணுமே பண்ணலன்னு சபிச்சுட்டு போவாங்களாம்.
அச்சச்சோ.
அதாவது ஒரு கிரக தோஷத்துக்கு ஒரு கிரகத்துக்கு சாந்தி பண்ணிடலாம். ஒரு இறப்பு தோஷம்ன்றது தான் ஜாதகத்துல எல்லாருக்கும்.
ஆமா,
சில பேருக்கு மாந்தின்னு ஒரு பிளானட் இருக்கிறதே தெரியாது, நிறைய பேருக்கு தெரியும், அஸ்ட்ராலஜர்ஸ் எல்லாருக்கும் தெரியும்.
தெரியாது தெரியாது.
மாந்தினா என்னன்னா பிரேதக்காரகன்.
ம்.
அதாவது ராவணன் வந்து தனக்கு ஒரு குழந்தை பிறக்கணும், எல்லா கிரகமும் லாபஸ்தானத்துல நிக்கணும்னு நிக்க வச்சாராம். அப்போ எல்லாரும் சனி பகவானை கையெடுத்து கும்பிட்டாங்களாம், கர்மகாரகா இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குது, இது என்ன. அப்ப தன்னுடைய அழுக்க தூக்கி லக்னத்து மேல போட்டாராம். அந்த லக்ன மாந்தி தோஷத்துலதான் அந்த குழந்தை இறந்துச்சு. அதே மாதிரிதான் மாந்தின்றது வந்து பிரேதக்காரகன், பிரேதத்தினால வதஞ்சு சாபம் இடப்பட்டது. அப்ப பிரேதம்னா அது பொணம் கிடையாது, கோமா ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய ஒரு உயிர் உள்ள பெணம் மாதிரி அது.
ம்.
அதுக்கு உயிர் இருக்கும், மூச்சு விடும், எல்லாம், ஆனா பேசாது, கை கால் அசையாது. அந்த மாதிரிதான் பிரேதமும். ஸோ அந்த பிரேதம் வந்து தை மாதம் 1ஆம் தேதி போகும்போது சபிச்சுட்டு போகுமா. அதனாலதான் தை 1ஆம் தேதி வந்து கரிநாள்.
கரீனாலாமா.
ஒன்னாம் நாளே நம்ம சாமி கும்பிட்றது கரிநாள்ல வருது.
ம்.
காரணம் இதுவும் ஒரு காரணம் தான். ஸோ அப்போ வந்து நம்ம என்ன செய்யலாம், ஒன்றும் வேணாம், அவங்க இறந்த தேதியை மறந்துருங்க. இறந்த தேதிக்கு வழிபாடு செய்யணும் எந்த சாஸ்திரமும் சொல்லலை, இறந்த திதிக்கு தான் சொல்லணும். சரி, இறந்த திதி எனக்கு தெரியல, அதுக்கு தான் aadi amavasai.
ம்.
அதுக்கு அடுத்தது இந்த புரட்டாசி மாசம் 15 நாள், 15 திதியில உங்களை மீறி ஒரு காக்காக்கு ஒரு சாதம் வைக்கிறது இல்ல, அதுல ஏதாவது அவங்க திதிக்கு வந்து அது சரிப்பட்டு போயிடும்.
ஓகே. இந்த ஆடி அமாவாசைங்கிறது அவ்வளோ ரொம்ப முக்கியமான நாள்.
இதுதான்.
ஒரு வருஷத்துக்கு நீ எதுவும் பண்ணலைனாலும் அந்த aadi amavasai அன்னைக்கு பண்ணுனா அத்தனை பலனும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்றீங்க.
ஆமா. ஸோ இந்த லோகங்கள்ல கூடிய பலன்கள் இதெல்லாம். அப்போ போர் லோகத்துக்கு நம்ம அழகா அவங்கள அனுப்பி வைக்கலாம். ஸோ வந்து இன்னொரு கொஸ்டின் கேட்டீங்க, பெண் பிள்ளைங்க கொடுக்கலாமா?
ஆமா,
இதெல்லாம் ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்ப தாத்தா பாட்டி இறந்துட்டாங்க, அப்பா தான் கொடுக்கணும், மகன் பேரன் கொடுக்க கூடாது.
ம்.
அப்பா இல்லை பேரன் கொடுக்கலாம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சுமங்கலி பெண்கள், கன்னி பெண்கள் தர்ப்பணம் கொடுக்க கூடாது. அது கொடுத்தா அந்த குடும்பமே விளங்காம போயிடும்.
சரி.
இது ஒரு விஷயம். அதாவது கணவன் இறந்த பெண் தாராளமா கொடுக்கலாம், கண்டிப்பா உட்காந்து எள்ளு தண்ணி கொடுக்கலாம், அது எந்த ஒரு இதுவுமே கிடையாது.
ஓகே. சரி.
ஸோ ஏன்னா சீதை வந்து, இது இன்னொரு கதையும் இருக்கும், சீதை வந்து தன் மாமனாருக்கு வந்து தர்ஷம் கொடுத்தாங்க, அதோட விளைவு பாருங்க, ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க.
கண்டிப்பா.
இதுவும் ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா பிளஸ் இருக்கிறத சொல்லும் போது மைனஸையும் சொல்லணும்.
மைனஸே சொல்லணும்.
சீதை தர்ப்பணம், சீதை வந்து நித்திய சுமங்கலி, அவ உட்கார்ந்து கொடுத்தா தசரதன் வாங்கிட்டு போயிட்டாரு, ஜம்முன்னு போயிட்டாரு. ஆனா அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழவே இல்லை, பிரச்சனைகள் தான் சந்திச்சாங்க.
ம்.
அதனால் சுமங்கலி பெண்கள் வந்து நிச்சயமா தர்ப்பணம் கொடுக்க கூடாது.
ம்.
அதே போல இந்த தர்ப்பணம் கொடுக்கறனாலும் சரி, அமாவாசை கும்புறனாலும் சரி, சுமங்கலி பெண்கள் சமைக்கலாம். ஆனா யார் கர்த்தாவோ அவங்க சாப்பிடக்கூடாது. அந்த படையல் போட்டதுக்கு அப்புறம் தான் சாப்பிடணும். ஆனா சமைக்கக்கூடிய சுமங்கலி பெண்கள், கன்னி பெண்கள்லாம் இருக்காங்கன்னா வயிறு காலியா சமைக்கக்கூடாது. ஒரு பாலாவது ஏதாவது சாப்பிட வச்சுட்டு போய் சமைச்சு அதை படையல் போட்டுக்கிட்டு செஞ்சுக்கலாம்.
சரி.
இதெல்லாம் வந்து ஐதீகம். அவங்க வயிறு எரிஞ்சா அது ஒரு பிரச்சனை வரும்.
கண்டிப்பா.
ஸோ இதெல்லாம் இருக்கு. ஸோ aadi amavasai அப்படின்ற போது நிறைய விஷயங்கள், அதாவது நம்மளோட அந்த அமாவாசை அன்னைக்கு கிடைக்கக்கூடிய கதிர்வீச்சு வந்து பல மாற்றங்களை கொடுக்கும். கடலே சீற்றமா இருக்கும், கடலே சீற்றம் இல்லாமல போகும். ஒரு அதாவது இதை ஜோதிட ரீதியா சொல்லணும்னா நவகிரகத்துல வந்து பித்ருக்காரகன் வந்து சூரியன், மாத்ருக்காரகன் வந்து சந்திரன்.
ம்.
இந்த பித்ருவும் மாத்ருவும் ரெண்டு கிரகமும் பூமிக்கு நடுவுல வந்து, பூமி நடுவுல வந்து நிற்கும் அப்பா அம்மாவோட நிலையில. அப்போ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த நேர்கோட்டுல நிற்கக்கூடிய நாள்ல ஒருத்தர் தன்னோட மூதாதையரை வழிபாடு செஞ்சாங்க அப்படின்ற போது அவங்களுடைய ஆசீர்வாதம் பல மடங்கு பெரிய ஒரு வசதியான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். எப்பேற்பட்ட தோஷம், புத்திரம் இல்லை, கல்யாணம் ஆகலை அப்படிங்கிற விஷயத்துக்கும் நீக்கமும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நான் கஞ்சனூர் போய் சுக்கிரனுக்கே அபிஷேகம் பண்ணிட்டேன், எல்லாம் செஞ்சிட்டேன், கல்யாணத்தை.
கண்டிப்பா. ம்.
உன் வீட்டுல யார் மூதாதையர் இருக்காங்க, எந்த கன்னி பெண்ணுக்கு நீ சாமி கும்பிடாம இருக்க, அதை எடுத்து ஒரு தீபம் எடுத்து போய் டக்குன்னு வரணும்.
ம். ம்.
ஸோ இதுதான் வந்து இந்த ஆடி அமாவாசைக்கு உண்டான விளக்கம். இதுக்கு புராண கதையை அடுத்த இதுல பார்த்துக்கோங்க.
கண்டிப்பா. ஸோ aadi amavasai இவ்வளோ முக்கியங்கிறத வந்து மக்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து ஆடி மாசத்துல என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.
நன்றி.